கதிரவன் இந்த மைந்தன் அதிக பலமுடையோன். ஓய் கர்ண மகாராஜன் தஞ்சேன் இதோ சபையில் கர்ண மகாராஜன் தானே. கர்ண மகாராஜன் தஞ்சேன் இதோ சபையில் கர்ண மகாராஜன் தானே. மணிகதிக்கும் குணநிதிக்கும் இவனே கர்ணன். மணிகதிக்கும் குணநிதிக்கும் இவனே கர்ணன். கவிஞர்களும் பாடவே எந்தனை கண்டு கௌரி சமாரை போலவே. கவிஞர்களும் பாடவே எந்தனை கண்டு கௌரி சமாரை போடவே. மெய்யத்திரு நாமங்கள் மேன்மையகல புல்லு. மெய்யத்திரு நாமங்கள் மேன்மையகல புல்லு. அவரை கொழுந்து அகல படந்து, அவரை கொழுந்து அகல படந்து, பூசணி கொழுந்து வாச படந்து, பூசணி கொழுந்து வாச படந்து, கண்ண கையங்க மயிர புடுங்கு.
ஏய், என்ன என்ன நீ மாட்டு
என்ன வித்தியாசம் கேக்குறேன்? செல செல என்னப்பா சமாச்சாரம் கேக்குறேன்?
என்ன கண்ண கேங்கன்ற மயிர் புடுங்கன்ற என்ன?
ஏன்னா செல்வனோ, நீ ஆட்டம் முடிஞ்சு வீட்டுக்கு போற, உங்க வீட்டுல எங்க அக்கா உன்னை எப்படி கூப்பிடுது?
ஆ, என்ன மாமா நாடகத்தை முடிச்சுட்டு எப்பதான் வந்த?
ஆட்டத்துக்கு போனே உடப்பி சாப்பிட்றியா, ஏய் நீ சாப்பிட்றியா, காபி குடிக்கிற பூஸ்ட் குடிக்கிறான்னு கேக்குறாங்க.
ஆ, ஏய், ஆ, ஆமா, ஒரு ஒரு கேள்விக்கும் மாமான் தான் கூப்பிடுவான்.
கேட்கறதுக்கு எப்படி இருக்குது? அதான் அவ்வளோ எதமா இருக்குது, காதுல தேன் வந்து பாக்குற மாதிரி இருக்குது.
ஆ, ஆமா.
எவனுக்கும் ஒன்று ரெடி பண்ணி விட்டுக்கிறியா? ஏன்னா
ஏய் தேவடியா பையன், அதை விட்டுரு.
அது எப்படி
ஏய், உங்க வீட்டுல என்ன நான் எப்படா கூப்பிடுறா?
ஏண்டா கம்நாட்டி, டேய் வாங்கி தர பையா, டேய் வரும்போக்கு.
ஆ,
ஏங்க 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 நீ அடிப்படுத்தியா?
யாரா? என் தான் மொத அடி, மொத அடி எந்த ஆனா எங்க மச்சான விட்டு கொடுத்த சரிதானே?
அது இல்லைங்க, எதுக்குன்னு கேக்குறியா?
ஆ ஆ ஓஹோ.
இப்பெல்லாம் என்ன என்ன கேக்குறாங்க? சைலன்ஸ். எங்க வீட்டுல என்ன கேக்குறாங்க?
ஆ ஆ எங்க போன?
எனக்கு கோவம் பிடிக்க நினைச்சு உமால நேரம் கிடக்குன்னு எங்க போனேன்? சந்தைக்கு போறேன்.
ச- சந்தைக்கு.
சந்தைக்குங்க எவ்வளவு துட்டு எடுத்து போறேன்னு கேக்குறேன்.
ஆஹா. ஆமாடா, பெரு துட்டு.
ஐம்பது ரூபாய் துட்டு எடுத்துக்கின்னு சின்னதா கோணி பை எடுத்துன்னு போறேன்.
ஆஹா, ஐம்பது ரூபா துட்டு எதுன்னு.
சின்னதா கோணி பையங்க எடுத்துன்னு போனா போய் பார்த்தா அப்பதான் ஒரு கேள்வி உக்காந்துங்குது.
ஆஹா. ஆ ஆ ஆ சந்தையில சந்தையில.
ஒரு கூடையில காய்கறி எல்லாம் வச்சுக்கின்னு சந்தையில வச்சுன்னு உக்காந்துங்கிற உருளைக்கிழங்கு வச்சிருந்துச்சுப்பா.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன சொல்லுது?
நான் என்ன பண்ண அறியாத பையன், பாட்டி பாட்டி எப்படி உருளைன்னு கேட்டேன் பாரு. அது தடுப்புனா சொல்லுது, இது கவர்மெண்ட் ரோடு, நீ இப்படி நான்
ஆ.
எப்படி
படுத்துன்னு உருளு, இல்லை இப்படி நான் படுத்துன்னு உருளுன்னு.
ஓஹோ, அந்த பாட்டி சொல்லுது.
அது தடுப்பு அதிகம் பண்ணி நினைச்சுக்கினேன்.
ஏய், நீ கேட்ட கேள்வி எப்படி எப்படி கேட்டிருக்கனா, உருளைக்கிழங்கு எப்படி பாட்டி ரேட்டுன்னு கேட்டுக்கணும்.
சேட்டாய் நான் உருளை அதோட பேரு. கிழங்கு வகை என்பதால் அதுக்கு கிழங்கு என்று பெயர்.
நீ எப்படி அப்படி கேட்டா அது என்ன சொல்லும்?
பாட்டி பாட்டி எப்படி உருளைன்னு கேட்டவனே, நீ இந்த பக்கனா உருளு இல்லை இந்த பக்கனா பத்துன்னு உருளடா பையன்ச்சு.
அது முடியாது இருக்குது.
ஆ.
நான் இந்த விட்டு வாய் கொடுக்க கூடாது சொல்லிவிட்டு அடுத்த இடத்துக்கு சைலன்ஸ் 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 பாத்து கடைக்கு போனேன்.
நீ என்ன பண்ண? பக்கத்து கடைக்கு போன. ஆ
அங்க பார்த்தா ஒரு தலை தானே ஒரு அரியா பொண்ணுப்பா, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்.
ஆ. பொண்ணு. ஆ ஆ.
ஆமா, அது ஏதோ கூடையில் வச்சிருந்து ஈர துணி தூக்கி.
என்ன என்ன இதா
விடு, விடு, அப்படிதான் பேசுவாங்கடா.
ஐயோ,
எடுத்து போடுறோம், எத்தாது கொடு.
இந்த சபையில் வந்த அரசன் இன்னொரு இனியார் என்ற விளக்கம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரிந்தது எலத்தூர் வெங்கடேசன் ஐயா அவர்கள்.
ஏய், இந்த பந்தலுக்கு வெளியே தான் வெங்கடேசலாம்.
அது திருட்டு வர ஐயா வரான்.
இருடா, இந்த நாலு பந்த நாலு காலுக்கு இது பாரு.
நாலு கால் மூளை.
இந்த நாலு காலுக்கு வெளியே தான் வெங்கடேசனா. இப்ப வந்து தேடுறா, அதை சொல்றா.
அது யா அது தெரியாதுங்க.
ஏய், இந்த சபையில் வந்த அரசன் யார் என்ற விளக்கம் உனக்கு தெரியாது.
ஓ ஆ தெரியாத பவுடர் போட்டு உட்காந்துருப்பாங்க. நான் கேட்கறேன்.
ஏய் இருடா, நான் சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஆ ஓண்ட கொடுத்து நான் என்ன பண்றது?
ஏய், செவினா காது ஓசை. நான் பேசுகிற ஓசை,
சைலன்ஸ். செவி ஓண்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றேன்ப்பா?
நான் பேசக்கூடிய ஓசையின் மூலயமாக.
ஒத்து கேட்கணுன்ற.
ஆ, அதைத்தான் சொல்றேன்.
சரி ஓத்து கேட்கறேன்.
யார் என்று தெரியுமா?
ஆ சொன்னதான் போட.
வாடா. கதிரவன் நின்ற மைந்தன் அதிக பலமுடையோன். கதிரவன் இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயா?
சைலன்ஸ் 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 சைலன்ஸ்.
ஏய், ஏன்னா நீ ஜாக்கி எடுக்கிற வேலை கிடையாது எனக்கு.
தெரியாதுங்க, எடுக்க கூடாது பிளீஸ், என் உடம்பு தாங்காது.
ஆ, அதுக்கேற்ற மாதிரி நீ சாவு செய்யணும்.
சரிங்க, வாவ், போகட்டும்.
ஏய் காவலே, சரி போனால் போகட்டும். கதிரவன் என்றால் தெரியுமா?
இது போய் எனக்கு தெரியாது இருக்குமா? என் மூணாவது வீட்டுக்காரன் பேர் கதிரவன்.
ஏய், தெரியாது.
மையாளுங்க கதிரவன் என் மூணாவது வீட்டுக்காரன் பேரு.
மூணாவது வீட்டுக்காரன் பேர் கதிரவனா? எனக்கு என்னடா போச்சு?
இங்கே வந்து சொல்ல சொன்னாங்க அதை.
ஆதித்தன் என்றால் தெரியுமா?
பக்கத்து வீட்டுக்காரன்
பருதி என்றால் தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
தினகரன் என்றால் தெரியுமா?
தினகரன் நியூஸ் பேப்பர்.
ஏய்,
அதே தான்.
காலைல வரும்.
சரி, பகலவன் என்றால் தெரியுமா?
அட ராவண வரதா அவனு தெரியாது.
டேய் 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 டேய், நீ ஆட்டாடுற பையன், உனக்கு என்ன தெரியும்?
அது நான் ஒண்ணு
இரவு முழுவதும் தான் உனக்கு பகலு.
ஆமா, வீட்டுல கொட்டை தூங்குறேன்.
பகலானா ராவு.
இப்ப அதானே ஏன் பவுலு
ஆ. சரி, பகலவன் என்றால் தெரியாது, ஞாயிறு என்றால் தெரியுமா?
தெரியாதுங்க. அட இது போ, இது தானே தெரியாதா?
சரி போனா ஞாயிறு, சரி போனா ஞாயிறு,
அதான சனி பேன ஞாயிறு.
சரி போனா ஞாயிறு.
ஏய் அடிச்சு போறாங்க. ஏங்க ஐயா எப்படி அப்படியே ஆட்டம் போனா என் பூ
அப்படியே ஆட்டோ அப்படியே ஏறு.
போய் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சும்மா இல்ல வாடா.
வாடா.
பசங்க கூட ஜாலியா சுத்தி இருந்தேன் நானு.
அது ஏன் அவ்வளோ தூரம் வாங்க தோக்குதா கல்ல.
போன் பண்ணி கூட்டு வந்துட்டு என்ன சொல்றீங்க?
வா- வாடா.
பாபடி எதாவது வந்து மைக்காட்ட பேசு.
இப்ப இந்த பாதி நேரத்துல விட்டு பாரு. இப்ப யார் வச்சிருந்தாங்க தொழில் நேரத்தை?
நீ எவ்வளவு வச்சு நாடு எனக்கு என்ன என்னன்னு போன் பண்ண?
ஏய், தொடப்ப கட்டி அடிப்பாங்க.
ஏய் பெல்லு வீந்து விடுவா. என்னன்னு போன் பண்ண?
என்னன்னு பண்ண நாடகத்தை வாடாண்ணா.
நான் பெங்களூர்ல இருக்கிறேன், நான் வரமாட்டேன்னு.
ஆ ஆமா.
தம்பி நீ வரலன்னா பாவம் எதனா கஷ்டம் ஆகிவிடும் குடும்பத்துல, வாடா என்ன.
ஆ
நான் கிளம்பி வண்டியில ஆறுன்னு போய் அம்மா அந்த வந்து ரெண்டரை மணி நேரத்துல வந்து நான் பாய் உங்களை ஆக்சிடென்ட் ஆகி செத்துருப்பேன்.
சரி, இப்ப வந்த.
சொல்றது கேளு.
ஆ என்னண்ணா?
நான் வரும்போது சொல்லிட்டு வந்தேன், நான் வருவேன், என்னை ஒத்தவங்க அடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா,
ஆ ஆ நீ வரும்போது உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு வந்தியா?
யோ உங்ககிட்ட போன்ல சொன்னேன்.
நான் வந்தா உனக்கு ஆம்படியா வரலன்னா உனக்கு ஆம்படியா இல்லைன்னு சொல்லிட்டு வந்த.
பாரு, வந்தது வந்து அடிக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
இந்த ஜவுடியா பையன் வந்தது போட்டு அடிச்சுக்கிறான், ஏன்டான்னு கேளுங்கிறா கம்நாட்டி பசங்களா.
ஆ டேய், நீ யாருடா?
நானு காவல்காரன், காவல்காரன்
ஆ நீ காவலக்கார கலப்பு காட்ட.
நானு நான் காவல்கார கிளம்பு கட்டேன்.
ஆமா. ஆ
பார்த்தா நீங்க ஒண்ணுத்துக்கு உதவாத முட்டு கட்டுங்கடா.
யாரா அவர்? யாரு அவர்?
யாரு யாரா மகாராஜா மயில் ராஜா வந்து என்ன அடிக்கிறான்.
யாரா? மகாராஜாடா. ஏய், காலையில ஆச்சுன்னா அவர் தான் துட்டு கொடுப்பாரு, துட்டு.
டேய் அட்வான்ஸ் என்ன?
ஆ சரி, நீ போத்த விட போ.
ஆ சரி என்ன போறேன்.
ஏன்னு கேளு, நீ வாத்தியார்கிட்ட வாங்கின பத்தி ஐம்பதாயிரம் அட்வான்ஸு, அந்த அட்வான்ஸ் குத்துட்டு ஒன்றா போயிடு.
ஆ அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஊமணுமா?
ஏய் எப்படியா பையன், என் பணம் இல்லடா, எங்க வாத்தியார் பணம்.
ஏய் அட்வான்ஸ் ஊமணுமா? என்னுடைய பணம் இல்ல. சரி அட்வான்ஸ் வாத்தியார் பணம் கூட விட்டோம்.
ஆ ஆ அட்வான்ஸ் உங்க அம்மால வச்சிருந்தா மொத்தம்.
அட்வான்ஸ் யாரை வச்சு கொடுத்தேன்? எங்க அம்மா ரெண்டு மாதாரா லவுடிக்கு பாரு. போ ரோட்ல தூங்கி இருப்பாங்க அம்மா கிட்ட நான் போ.
சரி, டேய், உங்க அம்மால கூட இட்டுன்னு வந்து விடு.
ஆ
ஆனா எங்க வாத்தியாரு போடலாம் கூட, எங்க துணைய வாத்தியாரு போவாரு, துணை வாத்தியாரு அந்த விட்டு பாருடா.
ஆ அவனே கல்யாணம் பண்ணிட்டு முடியாத பாவம் நடக்கிறான். அவன் என்ன பண்ணுவான்? அவனே லோடு போட்டுக்கிறான்.
சரி, இப்ப மகாராஜா கூப்பிடுறாரு, இப்போ தொழில் நடத்த முடியுமா முடியாதா?
வா வருவேன், அடிக்கூடாது.
அடிக்காத நான் தொழில் நடத்த சொல்றேன், வா.
அப்படி பேச்சு பேச்சா இருக்கணும்.
அப்படி வா.
இந்த பேச்சு தாண்டி நானும் வர மாட்டேன், அந்த பேச்சு தாண்டி அவரு வரக்கூடாது.
மகனை வாயை தரக்கூடாது, அடிக்க போறாரு.
எப்போ வந்தீங்க? சொல்லவே இல்லை. ஐயோ ஏங்க என்ன என்னங்க?
என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே இந்த மாதிரி
எங்க உங்களை எடுக்க முடியாது அப்புறம்.
தெரியல.
ஏன்
மத்தவங்க வேற மாதிரி, நான் வந்தா வேற மாதிரி தெரியல.
இந்த கோவத்தை
தெரியாது.
தெரியாதுங்க.
ஏய், பருதி தினகரன் என்று சொல்லக்கூடிய இத்தனை நாமஜயம் படைத்தவர் யார் தெரியுமா?
யாருங்க?
அதிகாலை நேரத்திலே கீழ் திசையிலே உதயமாகக்கூடிய சூரிய பகவானுக்கும் என் தாய் குந்தமா தேவிக்கும் பிறந்த கர்ண மகாராஜன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடாடா, நீங்க தானா? உங்களை தாங்க தேடிங்க.
எப்படி குந்தமா தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் கர்ணனாக பிறந்தேன் என்பதை
கர்ண மகாராஜா.
ஆ
பின்பால் என்னுடைய மனைவி பொன்மாலை இடத்திலே உரைப்பதற்கு தயாராக உள்ளேன்.
மூச்சு விட்டு பேச செத்துக்கிட்டு இருங்க இருங்க
இருடா, உயிரே ஏய் உயிரே போதனா கூட இங்க போயிட்டு
ஐயா இருங்க. மிருதங்காரா, நீ ரொம்ப நாளா ஓல் போட்டு கூட உங்க சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஊராம வாங்கி வாங்கி உன் மோளை சொல்லி அவன் அவன் அடிச்சான். கடன் வாங்கி அடிக்கிறாங்க. ஏனோ நான் செல்வனோ வாபிடி. இந்த கம்மியாடி பையன் சொந்தக்காரனே தானே அடிச்சு பணம் வாங்கி போறாங்க. கம்மியாடி பையன் ஊராமட்டு மோளத்தை கட்டி அவன் பணத்தை வாங்கி போறான்.
அது அவனுக்கு ஒரு பெருமை.
அது அப்போ கூட அவன மாதிரி வராதுங்க. ஊராமட்டு சாமானே அடிச்சுட்டு பணம் வாங்கி போறான் பாரு.
ஆமா.
இந்த கர்ணை உழுந்து போச்சு.
ஆ
அது இல்லாத வில்வானில ஓலுன்னு ஒரு ஆள் இருந்தார், வேலுன்னு ஒரு ஆள் இருந்தாரு.
ஆ அவரு போட்டாரு.
அவன் அவரு சேர்த்து விட்டார். இப்ப கர்ணை போறதுக்கு ஆள் இல்லை.
இப்ப கண்ணை போறதுக்கு ஆள் இல்ல.
அவர் ஏதோ சொன்னாரு, இது போட்டு கொடுப்பாரான்னு கேள.
ஆ இப்ப கண்ணை அவரு கண்ணை ஏய் நீ வாடா, நான்
இங்க பாரு, மாமா. ஏன்டா நக்கி அடிக்கிறீங்க? என்னடா பேசியா? இடுப்புல அடிக்கிறீங்க.
டேய் பையா, நீ செத்தா கூட சாவடா,
அப்ப கூட ஊரா அப்படி சாமான் எப்படி அடிக்கிறான் தேவடியா பையன்.
ஏண்டா நீ கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பப்புனுக்கு துணி எடுத்து தைச்சுக்கிற வாடகை கொடுக்குற.
சத்தியமா நேத்து கூட ஐயா பையன்
வாடகை கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுக்குற?
தேவடியா பையன், நீ செத்தாலும் சாவு சொல்றது அவனுங்கிட்ட பொருள் சேப்பிட்டா இருக்கணும்.
ஏய் பொருளுண்ணா ஆ ஒரு தையல் கூட விடக்கூடாது. எனக்கு நான் இப்ப எப்படி கொடுக்குறேன்னா அப்படியே வரணுன்ற.
முட்டியில அடிப்பீங்க இல்லைங்க, உயிர் போய் உயிர் வருதுங்க.
ஏய் காவலே, அப்படி எப்படி சூரிய பகவானுக்கும் குந்தமா தேவிக்கும் மகனாக பிறந்தேன் என்பதை பின்பால் என்னுடைய மனைவி பொன்மாலை இடத்திலே உரைப்பதற்கு ஆயத்தமாக உள்ளேன்.
ஓகேங்க.
இருந்தாலும் நான் எந்த தேசத்திற்கு அதிபன்?
ஆ சொன்னாதான்.
ஏய், அங்கு தேசத்திற்கு முடிசூட்டி அரசனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்திலே அங்கு தேசத்தை விட்டு வெளியே புறப்பட்டார் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஓ ஏய் ஆமாங்க. எப்படி
வாடா. ஏய் காவலே, ஏய் நான் அடிக்கிறது பெஞ்சே கிடையாது.
எந்த ஊர்ல உதவாங்க பாருங்க பெஞ்சு வச்சுட்டு.
அப்படி அங்கு தேசத்தை முடிசூட்டி அரசனாக பலம் பலம் வரக்கூடிய நேரத்திலே ஒத்து மத்தளம் தாளம் தமிழ் தங்கம் எக்காலை மிருதங்கம் இப்படி சொல்லக்கூடிய
ஏய் ஆமாங்க. நேரத்தில் ஒத்து மத்தளம் தாளம் தமிழ் கங்கா ஆ ஆ முப்பத்தி ரெண்டு மேல தாளங்களும் அப்படியே உமா கிருதாம் கிருதாம் கிருதாம்.
எப்படி இருக்குது? ஏய் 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 இப்பதான் சொல்லிக்கிறேன்.
ஏன் இல்லைங்க, ஒரு கெத்து.
Silent silent.
சரி சரி ஐயா பீ குடிக்கிறாங்க.
நான் கொஞ்சம் அமைதியா இருங்க. சைலண்ட்.
ஐயா காபி பி பி பி
ஏய் கத்தி தான் வச்சு சொறி விடுவேன்.
காபி பண்ணி கொத்துற மாதிரி குத்துட்டு போடு.
ஏய் காவலே, அப்படி கிடந்தாம் கிடந்தாம் என்று முழங்க வேண்டும்.
ஓ உலங்குறதுக்கு ஆனா பத்தங்கார தூங்கிடா, நீ அடிக்க மாட்டேங்கிறான்.
இருந்தாலும் அங்கு தேசத்தை விடுத்து எனக்கு அஸ்தினாபுரத்தில் என்ன பதவி தெரியுமா?
ஆ என்னங்க பதவி?
நிதி அமைச்சர் பதவி.
ஓ ஊரா மட்டும் பணத்தை வச்சுக்கிற பணம்.
ஏய் பொன் பொருள் சைலண்ட். தலைவா தலைவா கொஞ்சம் அமைதி.
அவங்க பாவம் அவங்க வாய் அனுப்பிச்சு பேசுறாங்க.
ஏய் நீ கம்முன்னு இருடா, அவங்க கம்முன்னு இருப்பாங்க. ஏன்னா எத்தனையோ ஊரில் பார்த்துக்கிற உங்களை மாதிரி அமைதியாக உட்காந்து பார்த்தவங்க யாருமே கிடையாது, உனக்கே தெரியும்.
அவன் மொளை மொளை நின்னே இருப்பாங்க அங்க அங்க
டேய் அப்படி சொல்றா.
இங்க போய் பேச.
அப்படி நிதியமைச்சர் பதவி என்று பெற்று பவனி வரக்கூடிய நேரத்திலே
ஆமாங்க வெற்றி யாருக்குல தயவு செஞ்சு பீ குடிக்கணும் பொறுமையாக குடிச்சு பொறுமையாக.
சைலண்ட் சைலண்ட். எப்படி தெரியுமா?
ஆ ஓ
ஏய் அட கேட்ட பொருளாயெங்கும் கேடி பெற்ற கர்ணராஜே யாவும் படைத்தே உலகம் எங்கும் கீர்த்தியும் படைத்தே.
ஐயா
அப்படி அங்கு தேசத்திலே தர்ம கொடியை கட்டி வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கும் வேதம் பாடக்கூடிய வேதியருக்கும் வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கும் நேரத்திலே பார்த்தான் கௌரவ கூட்டத்திலே ஒருவன்.
ஆ ஆ ஆ ஆமாங்க. யாருக்கு?
பொறாமை எண்ணம் படைத்த சகுனியானவன் பார்த்தான்.
சகுனி மாமன் சந்தித்தார்.
துரியோதனன் சந்தித்தான். மருமகனே துரியோதனா, கர்ணன் ஏய்
ஆமா சகுனி ஓ எழுப்புங்க.
சொல்றது மட்டும் தான் கேட்கணும். மருமகனே துரியோதனா, கர்ணனுக்கு நீ கொடுத்தத நாடு, நீ கொடுத்தத பொன்பொருள் பூசணங்கள்.
ம் நாடு பூசணும்.
ஆனால் அந்த பொண்ணை மா கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆ ஏ ஆயா உனக்கு மாமரி ஐயா
கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்பதான் உங்களை பத்தி பெருமையா பேசணும், நீங்களே பேசணும் எப்படிமா?
அதுதான் நம்ம ஆளுங்களுக்கு அதான் பிடிக்காது.
ஏய்
நம்மளை பத்தி பெருமையா பேசக்கூடாது, வெளியே வீடு விடுவாங்க.
இருடா. நீ கொடுத்தத நாடு, நீ கொடுத்தத நகரம்.
நகரம்
ஆனால் அந்த பொன்னையும் பொருளையும் அந்த கர்ணன் வாரி கொடுத்து வள்ளல் கர்ண மகாராஜன் என்று பெயர் பெற்று வருகிறானே, ஏன் அந்த பொன்னையும் பொருளையும் நீ கொடுத்து வள்ளல் என்ற பட்டத்தை பெறக்கூடாதா என்று கில்லாவுத்து செய்தான்.
ஆமாங்க. பின்ன குத்தி கொடுத்தா வேலை நம்ம ஆளுங்களுக்கு.
இதை கேட்டான் துரியோதனன்.
ஆ
உடனே ஓடி தூதுவர்களை அழைத்தான்.
ஆ
அங்கு தேசத்திலே இருக்கக்கூடிய தர்ம கொடி அவுத்து வந்து தன்னுடைய அஸ்தினாபுரத்திலே கட்டி வைத்தான்.
ஓஹோ,
துரியோதனுக்கு ஒரு நாள் பெருத்த சோதனை ஒன்று ஏற்பட்டது.
என்னங்காச்சு?
எப்படி தெரியுமா?
ஆ
தர்ம கொடி இருக்கும் இடத்தை தான் தேடி வருவார்கள் வேதியர்களும் அந்தணர்களும்.
எங்க இடம் தர்மசாலைக்கு தான் தான் வருவாங்க.
ஆமா, சைலன்ஸ். அப்படி தேடி வந்தார் ஒரு காசியிலிருந்து ஒரு அந்தணர்.
ஒருவர் அந்தனர்
தன்னுடைய மகனுக்கு பூணூல் கல்யாணம் வைத்திருக்கிறேன், சமையல் செய்வதற்கு விறகு வேண்டும் என்று தெரிவித்தார்.
வைத்திருக்கிறேன், வேற இல்லை. ஏன் காட்டு இருக்குங்க?
ஏய், சொல்றதுக்கு விறகு வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆ
உடனே என்ன செய்தான் துரியோதனன்?
ஆ ஆ
தூதுவர்களை அழைத்தான். கானகத்தில் எங்கேயாவது இருந்தாலும் சரி, இந்த வேதியருக்கு காஞ்ச விறகை தர வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
ஆமா ஆஹா ஆ ஆமா.
உடனே தூதுவர்கள் திரிந்தார்கள். எங்குமே காய்ந்த விறகு கிடைக்கவில்லை.
எதற்காக கிடைக்கவில்லையோ?
எதனால் கிடைக்கவில்லை தெரியுமா?
ஆ
பதினோரு தினங்களாக விடா மழை அடாமல் பெய்து கொண்டிருக்கிறது.
ஆ அடாமழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது.
அப்படி பெய்து கொண்டிருக்கும் போது மீண்டும் தூதுவர்கள் துரியோதனனை சந்தித்தார்கள்.
ஆமா,
மன்னா, கானகம் முழுவதும் தேடினோம், பதினோரு தினங்களாக மழை பெய்து கொண்டு இருக்கிறது, சைலண்ட், எங்குமே காய்ந்த விறகு கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார்கள்.
தேடணும், மழை வருது. ஆமாங்க.
துரியோதனன் மன வருத்தத்துடன் உடனே எங்கே சந்தித்தான் தெரியுமா?
எங்கங்க
தன்னுடைய மாமன் சகுனியை சந்தித்தான். மாமா, அந்த வேதிற்கு விறகு தருவதாக வாக்களித்து விட்டேன், ஆனால் பதினோரு தினங்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது, எங்குமே காய்ந்த விறகு கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார்.
மாமா சத்தியம் பண்ண காஞ்சி வர இல்ல. ஆஹா
உடனே துரியோதனன் மாமனிடத்தில் கேட்ட வண்ணம், மருமகனே துரியோதனா, எந்த வாயளவிலே தருகிறேன் என்று தெரிவித்தாயோ அதே வாயளவிலே இல்லை என்று சொல்லிவிடலா என்று தெரிவித்தார்.
ஆ ஆ மாமா ஆ அவன் தாங்க நல்ல மனுஷன். நீ எந்த வாயில குடுக்குறேன்னு சொன்னி அதுல இல்லைன்னு சொல்றான் போடான்னா.
தலை குனிந்தார் வேதியர். அங்கு தேசம் எங்கே என்று அங்கு தேசத்தை நாடினார்.
ஆ
என்னிடத்திலே விறகு வேண்டும் என்று தானம் கேட்டார்.
கேட்டார்.
சிறிதும் யோசிக்காமல் என்னுடைய பின்மாடியை பிரித்து அதில் உள்ள மர சாமான்களை பிளந்து, இப்பதான் மாடி வீடாகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அதுக்கு முன்னெல்லாம் வந்து பங்களாலாம் எப்படி தெரியுமா கட்டுவாங்க?
ஆ
அந்த ஓடு, ஒட்டு ஓடுக்குது பேரு.
அத தட்டுவாடு.
அந்த ஒட்டு ஓட்டுல தேக்கு மரம் வச்சு தான் கட்டுவாங்க.
ஓஹோ,
எப்படியே தேக்கு ஓடு இல்லடா,
தேக்கு ஓடு, தேக்கு பிளஸ் ஓடுங்க, ரெண்டு சேர்த்து வச்சு கட்டுவாங்க.
ஏய் தேக்கு மரம் வச்சு ஒட்டு ஓடு ஒட்டுவாங்கடா.
அது ஷார்ட்டா வந்துட்டு வாங்கலாம். அதெல்லாம் ஒன்று ஒன்று
அதுக்கு பேர் ஷார்ட்டா ஒட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க.
நான் ஓட்டுக்கல்ல.
அப்படியேப்பட்ட மாளிகை உடைத்து அதில் இருந்த மர சாமான்களை பிளந்து ஏய் இருடா, பாயாடுந்த பில்டிங் இது.
ஆ உனக்கு என்னங்க வீடு கட்டுறதுக்கு எம்மா கஷ்டப்படுறேன்னு இப்ப தான் ஒரு வீடு கட்டி முடிக்குது. ஓ அப்பனா நீ ஓடிக்கலாம்.
இருடா, கொடுக்கக்கூடிய மனம் வேணும், உன்ன மாதிரி இல்ல.
எத்தனோட குடும்பத்தை கட்டுக்கிறோம். ஆ ஏ இல்ல
மாமா தரன்ட்டு போய் ஐயா. ஏய் மாமா தரன்ட்டு.
வந்து வந்தா இவன் டிரைவர் வைக்கிறான் பாரு. டிரைவர் தான் தெரியும் கொடுத்தது.
ஏய் கொடுக்கக்கூடிய மனம் வேண்டும்.
ஓ ஆமா
எந்த நிலையில் இருந்தாலும் சரி, தானம் தருகிறேன் என்று வாக்களித்து விட்டார் அந்த இடத்திலே தர வேண்டும் தானத்தை.
கொடுக்கணும். ஆமா நீங்க
சிறிதும் யோசிக்காமல் பின்மாடியை பிரித்தேன், மர சாமான்களை பிளந்து ஏழு வண்டி நிறைய ஏற்றி அஸ்தினாபுரத்தின் வழியாக அனுப்பி வைத்தேன்.
ஆமா ஆமா ஏத்தி ஓ அந்த வழியில் தான் போகணும்.
இதை பார்த்தான் துரியோதனன்.
துரியோதனன்.
அவனை ஐம்பத்தாறு நாட்டிற்கும் பேரரசனாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய மனம் நம்முடைய அண்ணன் கர்ணனுக்கு ஒரு ஆளு கர்ணனுக்கு மட்டும்தான் இருக்கிறது.
ஆமா உனக்கு நமக்கு கிடையாது. ஆமா ஆ
ஆகையால் மீண்டும் தூதுவர்கள் அழைத்தான், தர்ம கொடி அவத்தான், மீண்டும் அங்கு தேசத்திலே கட்டிவிட்டான்.
அழைத்தான், அவிழ்த்தான், அங்கு தேசத்துல பறக்க விட்டான். ஆமா ஆ ஆமாங்க.
அன்று முதல் இன்று நாள் வரை அட வாட்டம்
மருந்து யாரை கேட்டாலும்
அப்படி எப்படி தெரியுமா?
இரு இரு நான் உனக்கு இங்க பாரு, ஆடு நிறுத்துப்பா. என்ன பண்ண நினைச்சுக்கிறான் அவன்? வந்து உங்க போட்டு போட்டு அடிக்கிறான் உங்க மால.
எப்படி தெரியுமா?
எப்படி
வல்லார் வல்ல கலைஞருக்கும் மறை நூலோர்க்கும் இல்லாதவர்க்கும் இருப்போர் நமக்கும். சொல்ல சொல்லாதவர்க்கோ சொல் போர் தமக்கோ அறிந்தோர் தமக்கோ.
வாய வராது.
ரதேசோகம் அறியாதோ நமக்கு.
ஐயா
ஏய்,
போய் செஞ்சு சத்தியமா தேவடியா பண்ண சீக்கிரம் கூப்பிட்டுங்க. என் உடம்புல என்னால முடியல, வாழு கத்தில எலும்புல போட்டு எப்படி போய் பட்டுக்குவானோ.
இங்க வாடா, இங்க வாடா. ஏய், மனிதனாக பிறந்தவன் முப்பிறப்பில் செய்த பாவ புண்ணியத்திற்கேற்ப இப்பிறவியில் அந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் அனுபவிக்கின்றார்.
ஆமா ஆமா, சத்தியமா செத்துருவான். ரைட் இல்லைன்னு சொல்லல.
சொல்றதுக்கல்ற.
உன் கூட ஆடான்னா பத்து நாள் சாவரம், அஞ்சு நாள் செத்துருவான்.
ஏய் இருடா, முப்பிறவில நீ என்ன?